Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு குழப்பமான சூழ்நிலைகள் இருக்கும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம என்ன மாதிரி வேலைகள் செய்ய போகிறோம், நம்மளுடைய ஃப்யூச்சர் என்னவாகும், இந்த மாதிரி கேள்விக்குறிகள் இருந்துக்கிட்டே இருக்குது. எங்களால் ஒரு ப்ராப்பராக முடிவெடுக்கவே முடியல, ஒரு ஸ்டெப்பு வந்து எடுத்து வைக்க முடியல. ஒரு ஸ்டெப் நம்ம எடுத்து வச்சோம்னா ரிவர்ஸில் வந்து 4 ஸ்டெப் வர்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் மனசு குழம்புது அப்படின்னாக்கா, இதுக்கு ஒரு எளிமையான ஒரு வழிபாடு தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் தூக்கத்தை மட்டும் நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணணும், தியாகம் பண்ணணும், சரிங்களா? காலையில் இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்துக்கு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா கோயில் திறந்துருந்தாங்கன்னா விஸ்வரூப தரிசனம் சொல்லிட்டு மக்கள் போவாங்க. அந்த தரிசனம் பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பவர் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்மளால் அதெல்லாம் செய்ய முடியல அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் இருந்தே தான் செய்ய போகிறோம், சரிங்களா? காலைல 3லேருந்து 4:30க்குள்ளார அலாரம் வச்சு எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு முகம் கை கால் கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு தட்டில் ஒரு மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் தீபம் உங்கள் வீட்டில் எங்கே ஏற்றி வைக்க முடியுமோ அங்கே ஏற்றுங்க. நிறைய பேர் தூங்குறாங்க அப்படின்னா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீங்கள் சாமி அறையில் ஏற்ற முடிஞ்சால் சாமி அறையில் ஏற்றுங்க, ஹாலில் ஏற்ற முடிஞ்சால் ஹாலில் ஏற்றுங்க, இல்லையா வெளியில் வீட்டுக்கு வெளியில் கூட ஏற்றி வச்சுருங்க. நம்ம வீட்டில் ஒரு தீபம் எரியணும். பஞ்சபூதத்தையுமே நான் கனெக்ட் பண்ணி ஏற்றக்கூடியதும் உண்டு அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு தட்டில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டுட்டு அந்த தண்ணிக்கு மேலே நீங்கள் மண் அகல் வச்சு ஏற்ற போகிறீங்க, அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு நேராக போய் உங்கள் சாமி அறையில் யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்கள முதல்ல கண்ணை திறந்து பாருங்கள். அதுவே விஸ்வரூப தரிசனம் தான். நீங்கள் காலையில் எந்திரிச்சு போய் கடவுளை தரிசனம் பண்ணுறீங்கனாலே அதுவே விஸ்வரூப தரிசனம் தான். நம்ம ஸ்ரீரங்கத்தில் காலையில் ஒரு நாள் விஸ்வரூப தரிசனம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் நீங்கள் வந்து சாமியே கும்பிடலனாலும் அவர் உங்களுக்கு காட்சி கொடுப்பார்னு சொல்லுவாங்க. அந்த விஸ்வரூப தரிசனத்துக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. அந்த 3லேருந்து 4:30ங்கிறது செம்ம ஒரு நேரம், சரிங்களா? அதெல்லாம் விட்டுட்டோம், நம்ம தூக்கத்திலேயே அதெல்லாம் விட்டுடுறோம். அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா உங்களுக்கு ஏதாவது கோரிக்கைகள் இருக்குது அப்படின்னா அந்த விளக்கு முன்னாடி உட்காந்து உங்களுடைய மனக்குமுறல்களை சொல்லுங்கள். என்ன நம்ம செய்யணும்னு தெரியலை, எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வேணும், எனக்கு நல்லது ஒரு வேலை வேணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை பிறக்கணும், நான் வந்து ஒரு வீடு வாங்கணும், எனக்கு வந்து நிறைய பணம் வரணும், உங்களுக்கு என்ன வேணும், உங்களுடைய கவலையெல்லாம் சொல்ல வேணாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விளக்கு முன்னாடி கூட நீங்கள் உட்காந்து சொல்லுங்கள். விளக்கு முன்னாடி உட்காந்து சொல்கிறதுக்குலாம் எங்களுக்கு இடம் இல்லையா, விளக்கை ஏற்றி வச்சுட்டு உங்கள் படுக்கையிலே வந்து உட்காந்து கூட அதெல்லாம் நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்துட்டு திரும்பி படுத்து தூங்கிடுங்க, ரொம்ப நல்லதாக போச்சு. உங்களால் தொடர்ந்து வேலை செய்ய முடியும்னா செய்யுங்க, இல்லையா படுத்து தூங்கிடுங்க. ஒரு மாதம் செஞ்சு பாருங்களேன், அப்படி ஒரு அற்புதமான மாற்றம் உங்கள்கிட்ட வரும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். யாரை பார்க்கணும், என்ன செய்யணும், அவ்வளவும் உங்களுக்கு கைகூடும்.
ரொம்ப எளிமையான வழி, செஞ்சு பாருங்கள். பஞ்சபூதங்களோட நம்ம கனெக்ட் ஆகி இருக்கணும் எப்பயுமே. நம்மளுடைய நேரத்தை எப்போ பஞ்சபூதங்களோட கனெக்ட் பண்ணணும்னு இருக்குது, அந்த நேரத்தில் நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்ககிட்ட சக்திங்கிறது அபரிமிதமாக இருக்கும். சூரிய பகவான் வந்ததுக்கப்புறம் நம்ம எந்திரிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய சக்தியெல்லாம் சூரிய பகவான் உறிஞ்சிருவாருன்னு சொல்லுவாங்க. அதனால தான் முன்னாடியே ஏஞ்சி குளிச்சணும், முன்னாடியே ஏஞ்சி செய்யணும்னு சொல்கிறது. எப்பயுமே இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்தி பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. வாழ்க்கையில் ஜெயித்தவங்க அத்தனை பேருமே பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. 6 மணிக்கு அப்புறம் யாருமே எந்திரிக்க மாட்டாங்க. ஈவன் நீங்கள் கேட்டு பாருங்கள், 5 மணிக்கு அப்புறமே யாருமே எந்திரிக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் முன்னேறணும் முன்னேறணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறவங்க மட்டும்தான் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. முன்னேறிக்கிட்டே இருக்கிறவங்க முழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுதாங்க ரொம்ப எளிமையான வழி. செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.